ஆட்சியில் பங்கு தமிழ்நாட்டிற்கு ஒத்து வராது, இது எங்களுக்கும் தெரியும் அவர்களுக்கும் தெரியும். இந்த கூட்டணியில் விரிசலை ஏற்படுத்த சிலர் இப்படி பேசிட்டு வராங்கன்னு முதலமைச்சர் இன்னைக்கு தெரிவிச்சிருக்காரு. திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஆட்சியில் பங்குங்கிறது எங்களுக்கு கொள்கை இல்லை அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. CPM நிலைப்பாடு என்ன சார்?
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைமையிலான கூட்டணி அமைச்சரவையில் கூட்டணியாக நாங்கள் செயல்படுவது என்பது வேறு. மற்ற கட்சிகள் பெரும்பான்மை பெற்றிருக்கக்கூடிய நிலையில் அத்தகைய அமைச்சரவையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஆட்சியில் பங்கேற்பதில்லை என்பது எங்களுடைய கொள்கை ரீதியான முடிவு. இதை ஆரம்பத்திலேருந்து இந்த விவாதம் துவங்கிய காலத்திலிருந்தே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நாங்கள் ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு என்பதில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை என்பதை திரும்ப திரும்ப நாங்கள் தெளிவுபடுத்தியிருக்கோம். இது மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய நிலை. இரண்டாவது, தமிழ்நாட்டு போன்ற மாநிலங்களில் பிரதானமான கூட்டணியினுடைய தலைமை வகிக்கக்கூடிய பிரதானமான கட்சி பெரும்பான்மை பெறுகிறது என்று சொன்னால் அதிலே சேர்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறதா என்கிற கேள்வி என்பது எழுகிறது. ரெண்டாவது, தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு பேச வேண்டிய ஒரு விஷயத்தை தேர்தலுக்கான தேதி கூட அறிவிக்காத நிலையில் அதற்கு முன்பாக இப்படி பேச வேண்டிய அவசியம் என்பது எதுவும் இல்லை. ஒருவேளை தேர்தலுக்கு பிறகு பெரும்பான்மை கிடைக்கவில்லை அல்லது கூட்டணி ஆட்சி தான் என்றால் இயல்பாக அது கூட்டணி ஆட்சி என்பது அமையும். ஆட்சியில் பங்கு என்பது இயல்பாக கொடுக்க வேண்டிய நிலைமை என்பது ஏற்படும். மூன்றாவது, கூட்டணி பேச்சுவார்த்தை நடைபெறுகிற போதே ஆட்சியில் பங்கு அல்லது கூட்டணி அமைச்சரவை என்று எல்லோரும் ஏற்றுக்கொண்டால் அது வேறு விஷயம். அப்படிப்பட்ட ஒரு நிலைமை தமிழ்நாட்டில் இப்போது இருக்கிற மாதிரி தெரியல. அதுதான் முதலமைச்சர் அவர்கள் தன்னுடைய கருத்தாக வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். இரண்டாவது, congress கட்சியை பொறுத்தவரை அகில இந்திய தலைவர்கள் யாரும், ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் கடைசியாக அகில இந்திய தலைமை என்ன சொல்லுகிறதோ அதைத்தான் தமிழ்நாடு உட்பட எல்லா மாநிலங்களிலுமே அவர்கள் நடைமுறைப்படுத்துவார்கள், கடைபிடிப்பார்கள். இதுவரை அகில இந்திய தலைவர்கள் யாரும், திரு rahul gandhi அவர்களோ, திரு கார்கே அவர்களோ அல்லது சோனியா காந்தி போன்றவர்களோ, அவர்கள் யாரும் இதுவரை தமிழ்நாட்டில் ஆட்சியில் பங்கு என்கிற கோரிக்கை அவர்கள் யாரும் இதுவரை பகிரங்கமாக வெளிப்படுத்தவில்லை. congress கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு சிலர் இத்தகைய கோரிக்கையை அவர்கள் எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். அது congress தலைமையினுடைய கருத்தா என்பதை முதல்ல அவங்க வெளிப்படுத்தணும். அதற்கான தேவை இப்போது இருக்கிற மாதிரி படலை என்பது தான் என்னுடைய கருத்து.
சார், பிப்ரவரி 22ஆம் தேதியிலிருந்து கூட்டணி பேச்சுவார்த்தை தொடங்குறதா திமுக அறிவிச்சிருக்காங்க. திமுக கூட்டணியில் இருக்கிற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி எத்தனை தொகுதிகள் கேட்க திட்டமிட்டிருக்கு?
அதான் நேற்றைய இரவு திமுக தலைமை கழகத்தின் சார்பில் பேச்சுவார்த்தைக்கான குழு சம்பந்தமாக முதலமைச்சர் அவர்கள் விரைவில் அறிவிப்பார்கள் என்றும் 22ஆம் தேதி முதல் பேச்சுவார்த்தை துவங்கும் என்று அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள்.
ஆகவே பேச்சுவார்த்தை குழுவின் முன்னால் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் உள்ள பேச்சுவார்த்தை குழு அவர்களிடம் எங்களுக்கு எத்தனை தொகுதிகள், எவ்வளோ, எந்தெந்த தொகுதிகள் என்பதையெல்லாம் நாங்கள் அவர்களிடத்தில் வெளிப்படுத்துவோம். பட் ஏற்கனவே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் வரக்கூடிய 2026 சட்டப்பேரவை தேர்தலில் இரட்டை இலக்க எண்ணிக்கையில் போட்டியிட வேண்டும் என்று எங்களுடைய மாநில குழு முடிவு செய்திருக்கிறது. அந்த கோரிக்கையை நாங்கள் திமுகவின் தலைமையிலான அந்த பேச்சுவார்த்தை குழுவிடம் நாங்கள் வற்புறுத்துவோம்.
கட்சியில் இருக்கிறவங்கெல்லாம் கடுப்பில் இருக்காங்கன்னு தொடர்ந்து அன்புமணி தெரிவிச்சுட்டே வராரு. அவர் உங்ககிட்ட எல்லாம் பேசியிருக்காரா? எதன் அடிப்படையில் இந்த மாதிரி கருத்து தெரிவிச்சுட்டு வராரு?
அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மீது மிக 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 அதிகமான கடுப்பில் இருக்கிற ஒரே தலைவர் ஐயா ராமதாஸ் அவர்கள். இது உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம். அதனால் அவர் மீது அவருடைய அப்பா மிக கடுப்பில் இருக்கிறார் என்பதை திசை திருப்புவதற்காக நாங்கள்லாம் ஏதோ திமுக மீது கடுப்பில் இருக்கிற மாதிரி ஒரு தவறான பொய் பிரச்சாரத்தை டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. எங்களுக்கு எந்த விதமான கடுப்பும் கிடையாது. மிக ஒற்றுமையாகவும் மிக சகஜமாகவும் திமுகவுடனான எங்களுடைய உறவுகள் என்பது அநேகமாக அனைத்து தோழமை கட்சிகளுக்குமே நீடிக்கிறது. அவர் எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் அல்லது எந்த தலைவர் அவர்கிட்ட நாங்கள்லாம் ரொம்ப கடுப்பில் இருக்கிறோம் அப்படின்னு சொன்னார்னா, அது வெளிப்படையாக சொன்னார்னா அது வந்து விவாதிக்கிறதுக்கு பொருத்தமாக இருக்கும். ஆகவே முதல்ல ஐயா ராமதாஸுக்கு அவர் மீது இருக்கக்கூடிய கடுப்பிலிருந்து முதல்ல மீள்றதுக்கான உருப்படியான நடவடிக்கை ஏதாவது அவர் எடுத்தால் நல்லது.